வணக்கம். பொதுவாக பணம் அது கை நிறைய இருந்துட்டால் போதும், அதுலேயே நமக்கு எல்லா சந்தோஷம் கிடைச்சிரும், அதுதான் ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் பாருங்கள், அதுதான் பேரானந்தம், அதுதான் உண்மையான திருப்தியான ஒரு வாழ்க்கைங்கிறது. இந்த பரந்த மனப்பான்மையோட மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கற்பக விருட்சம் அறக்கட்டளை தொடர்ந்து இதே மாதிரி சிறப்புடன் இயங்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
செங்கல்பட்டு கிராமத்துலேருந்து மதுராந்தகம் அருகில் உள்ள சித்தாம்பூர் என்ற நல்லாம்பூர் கிராமத்துலேருந்து 12 குடும்பம் வசிக்கிறவங்க. கரண்ட் வசதி இல்லாத.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
அனைவருக்கும் வணக்கம். இது இருக்கிற இடம் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் சித்தாமூர் பக்கத்தில் இருக்கிற நல்லாம்பூர்ன்ற கிராமம். இருக்கிற ஒரு 15-20 இருளர் பழங்குடி மக்கள் இங்கே இருக்கிறாங்க. அவங்க போன வருஷம் இவங்களுக்கு வந்து ஒரு அரிசி மளிகை பொருள் கொடுத்து டிஎன் கிளீனிங் சர்வீசஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க அரிசி மளிகை பொருள் கொடுத்தோம். அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த பகுதியில் இவங்களுக்கு வந்து கரண்ட் வசதி இல்லை, இந்த மாதிரி ஏதாவது சோலார் லைட் இருந்தால் கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் Schneider எலக்ட்ரிக் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற கம்பெனி வந்து சோலார் லைட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு 15 குடும்பங்களுக்கான சோலார் லைட்டு வந்திருக்கு. பிள்ளைங்க படிக்கிறாங்க, வீட்டில் சமைக்கிறீங்கன்னா அப்படி மேலே நீங்கள் தொங்க விட்டுக்கலாம். நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகணும் அப்படின்னா எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். பட் இதுக்கான சார்ஜ் எங்கேருந்து வரும், அதுதான் வந்து சோலார் லைட்டு. இந்த பேனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேனலை இங்கே வந்து கனெக்ட் பண்ணி இதை வெளியில் வைக்கணும். வெயிலில் வைக்கும்போது இது மூலமாக அந்த சூரிய வெளிச்சம் பட்டு இந்த உள்ள இருக்கிற பேட்டரி சார்ஜ் ஆகிடும். ஒரு நாள் நீங்கள் டெய்லி சார்ஜ் போட்டிங்கன்னா நைட்டு ஒரு 6 மணி நேரத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸோ இது வந்து 3 விதமாக லைட் எரியுது. நாலாவது வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். மொபைலையும் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு லைட்டும் 3500 ரூபா.
மினிமம் வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, ப்ராப்பராக இதை நீங்கள் சார்ஜ் போட்டு வச்சுருந்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த Schneider Electric Foundation இவங்க வந்து இந்த லைட்டை கொடுத்துருக்குறாங்க. இந்த லைட்டை வந்து உங்களுக்கு கொண்டாந்து சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒருத்தர் உதவி செஞ்சிருக்கிறது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் இருக்குல்ல, பொருள் அங்கேருந்து கொண்டுட்டு வரணும்ல. சுதர்சன் ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கார். அவருக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது தாராளமாக எடுத்து கொண்டு போய் கொடுங்க, அதனுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு அவர் மூலமாக Schneider Electric Foundation மூலமாக கற்பக விருட்சம் அறக்கட்டளை வழியாக அந்த 15 குடும்பங்களிலும் இன்றைக்கி லைட் எரியுது. ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது நிறைய பேருடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் பண்ண முடியும். மீனாங்கிறவங்க தான் இவங்களை கோஆர்டினேட் பண்ணி இந்த 15 குடும்பங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. இவங்க 2 பேருக்கும் நம்முடைய இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த பேனர்லாம் கட்டி இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சு கோஆர்டினேட் பண்ணது இந்த 2 பசங்க தான். அவங்களுக்கும் நம்ம நன்றி கடன் மூலமாக நீங்கள் படிக்கணும், உங்களோட சேஃப்டியை நீங்கள் பார்த்துக்கணும், ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கட்டளை அறம் செய் விரும் பழகு என்று எங்களுக்கு படிக்கிறதுக்கு உதவாக லைட்டு தந்துக்கிறாங்க. அவங்களுக்கு மிக மிக நன்றி.
பிரச்சனை இருட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு லைட்டு, இந்த சோலார் லைட்டு கொடுத்துருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி. எங்கள் மக்கள் சார்பாக ரொம்ப நன்றி.
ஸோ இந்த கற்பக விருட்சம் தொடர்ந்து மேலும் மேலும் இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவிகரமான முறையில் இயங்கிட்டே இருக்கணும். அது சிறப்புடன் செயல்படுத்த நல்லா மேலும் மேலும் ஓங்கி வளர அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற சத்யநாராயணன் மற்றும் அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு பெரிய மனதோட நன்கொடை கொடுத்து உதவுனாங்க பாருங்கள், அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே, நம்பிக்கை தளராதே.